போட போறேன். ஸோ குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, YouTubeல லைவுக்கு வரும்பொழுது, நீங்க என்ன பேச போறீங்க? என்ன பண்ணணும்? நெறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த லைவ் போட்டா மட்டும் தான் சீக்கிரமா இந்த வாட்சிங் ஹவர்ஸ் ஏறுன்ற விஷயமே தெரிய மாட்டேங்குது. ஸோ இதுல எப்படி வந்து நம்ம வாட்சிங் ஹவர்ஸ ஏத்துறது? ஸோ எப்படி கன்டென்ட்ட ரெடி பண்றது? ஸோ ஒரு 3 நிமிஷம் வீடியோ தான் நான் மேக் பண்ண போறேன். ஸோ இந்த டிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கரெக்ட்டா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த 3 நிமிஷம் வீடியோவ தொடர்ச்சியா பாருங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் ஒரு வைரல் வீடியோ கண்டிப்பா ரிலீஸ் ஆகும். ஸோ இன்னைக்கு எக்ஸாம்பிளுக்கு இன்னைக்கு ஜனநாயகனுடைய ஆடியோ லான்ச் இருக்கு. ஸோ இன்னைக்கு நெறைய பேரு எல்லாம் ஒரு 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 டிஃபரெண்ட்ல பேசுவாங்க. ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயத்த நீங்க பேசுங்க. ஸோ அப்படி பேசும்போது கன்டென்ட் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஸோ இந்த கன்டென்ட் நீங்க எப்படி பேசுறீங்க? எப்படி வந்து மத்தவங்களுக்கு குடுக்குறீங்க? அந்த ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு எக்ஸ்பிரஷன் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து YouTubeல ரீச் ஆகுறதுக்கு, உங்களுடைய வீடியோ நல்லபடியா ரீச் ஆகுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். குறிப்பா கன்டென்ட் எத பத்தி பேசுறது தெரியல உங்களுக்கு. பட் ஆனா வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இன்னைக்கு என்ன வைரல்? இன்னைக்கு எந்த ஒரு நியூஸா இருக்கலாம், மீடியாவுல என்ன மாரியான ஒரு வீடியோ வைரல் ஆகுது. நீங்க அந்த ஒரு கன்டென்ட்ட ஒரு 3 நிமிஷம் எடுத்து பேசினா மட்டும் போதும். ஸோ உங்க சேனல் வந்து குரோத் ஆக ஆரம்பிச்சுரும். ஸோ இப்படி நீங்க ஒவ்வொரு நாளும் உங்கள நீங்க வளர்க்க வளர்க்க, உங்க சேனல் ஆட்டோமேட்டிக்கா வளர ஆரம்பிச்சுரும். ஸோ எல்லாரும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ ஒவ்வொரு டிப்ஸ நான் உங்களுக்கு குடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ என்ன ஹேஷ்டேக் குடுக்குறது, கீவேர்ட் எங்க குடுக்குறது, ஸோ எதனா டவுட் எதனா இருந்ததுன்னா, நீங்க கண்டிப்பா என்கிட்ட நீங்க மெசேஜ் பண்ணலாம். ஸோ யூடியூப் பொறுத்தவரைக்கும் நீங்க நெறைய பேர் சம்பாதிக்கலாம். ஆனா உங்களால வந்து ஒரு பயம் உங்களுக்குள்ள இருக்கு இல்லையா? அதான் உங்களால சம்பாதிக்க முடியல. ஸோ எத பத்தியும் கவலைப்படாம, தைரியமா உங்களுக்கு என்ன தோணுதோ அத பண்ணுங்க. ஆனா நெறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, சொந்த கத பேசுறீங்க. அப்படி இல்லன்னா வேற எதனா ஒண்ணு கலவையா போட்டுக்கிட்டே இருக்கீங்க. அப்படி மட்டும் போடவே போடாதீங்க. உங்க ஆடியன்ஸ் எத பார்த்து உள்ள வராங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா, அந்த ஒரு கன்டென்ட்ட கன்டின்யூவா போட ஆரம்பிச்சுருங்க. ஸோ அப்படி போட போட தான் உங்களுடைய வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா, சஜஷன்ல போயிட்டு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வாட்சிங் ஹவர்ஸ் வரும். அது இல்லாம நல்லபடியா உங்களுடைய சேனல் குரோத் ஆக ஆரம்பிச்சுரும். ஸோ கடைசியா நான் சொல்ற ஒரு வார்த்தை, உங்களுக்கு கன்டென்ட் கிடைக்கலையா? அன்னைக்கு என்ன ஒரு வீடியோ வைரல் ஆகுதோ, அத பத்தி நீங்க பேசுங்க. ஸோ 2 நிமிஷம் பேசுங்க. போக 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 நீங்க உங்கள பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து பழகும். ஸோ பழக பழக உங்களுக்கு கோர்வையா பேச ஆரம்பிச்சுருவீங்க. ஸோ நெறைய பேரு சம்பாதிக்கணுன்றதுக்காக YouTubeல வரீங்க. நல்லபடியா பண்ணுங்க. அடுத்த ஒரு பகுதியில உங்கள வந்து பார்க்குறேன். Thank you for வாட்சிங். பாய். உங்களுக்கு நான் சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நெனைக்கிறேன். கன்டென்ட் கிடைக்கலையா? கன்டென்ட்ட நீங்க உருவாக்குங்க. அப்படி உங்களுக்கு கன்டென்ட் கிடைக்கலையா? YouTubeல எது வைரல் ஆகுதோ அத பத்தி பேசுங்க. ஓகே. Thank you for வாட்சிங். பாய்.